மயிலாடுதுறை அருகே நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியை அடுத்த காலகஸ்திராபுரத்தில் தாய்க்கலை சிலம்பம் அறக்கட்டளை சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் தொடங்கி வைத்தார். 15 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கான இந்த போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்து 500 வீரர்களும் வீராங்கனைகளும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் செம்பனார் கோவில் ஊராட்சி ஒன்றிய தலைவர் நந்தினி ஸ்ரீதர் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.